எல்லாருக்கும் வணக்கம். ஒரு ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு நிகழ்ச்சியை, அது தமிழ்நாடோட அரசியல் வரலாற்றுல ஒரு முக்கியமான நிகழ்ச்சியை இதை முன்னெடுத்த, இதுக்கு உத்தரவிட்டு இதை நடத்த சொன்ன தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர் நமது அண்ணன் முத்தமிழன் Velmurugan அவர்களுக்கும், இந்த குறிப்பிட்ட சில நாட்களுக்கு உள்ளேயே இந்த போராட்டத்தை சிறப்பாக நடத்த உறுதியேற்று இது சிரத்தை எடுத்து இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்த திருச்சி மாவட்டத்தினுடைய செயலாளர் அன்பு சகோதரர் மரியாதைக்குரிய ராயல் ராஜா, புதுக்கோட்டை மாவட்டத்தினுடைய செயலாளர் அன்பு அண்ணன் புதுக்கோட்டை நியாஸ் அவர்களுக்கு தோள் கொடுத்து துணை நின்ற மண்டல செயலாளர் அண்ணன் தமிழரசன் உள்ளிட்ட ஏனைய அனைவருக்குமே எமது வாழ்த்துக்களும் பாராட்டுகளையும் நான் தெரிவிச்சுக்கிறோம். இப்ப நியாஸ் சொன்னாப்புல துண்டறிக்கையை பார்த்து துண்டறிக்கையை பார்த்ததுக்கு அப்புறம் தான் அதோட இது தெரிஞ்சுச்சு. அப்ப ராஜா பேசும்போது இப்ப ராஜா பேசும்போது அதை முழுசா தெரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிச்சு. ஏற்கனவே அண்ணன் வந்து வளைகுடா நாட்டுக்கு போனப்ப அங்க இது வரைக்கும் அந்த புலம்பெயர்ந்த நாட்டுக்கட்டுல இருக்கிற இங்க எல்லா கட்சிக்குமே திமுக, அதிமுக, காங்கிரஸ் உள்ளிட்ட அனைத்து இங்க இருக்க நாம் தமிழர் உள்ளிட்ட அனைத்து கட்சிகளுக்குமே வெளிநாட்டுல புலம்பெயர்ந்து போயிருக்க மக்களுக்காகவும் இங்க பொண்டாட்டி பிள்ளையை விட்டுப்புட்டு வீடு வாசலை விட்டுப்புட்டு வேலைக்கு போய் அந்த குடும்பத்தை காப்பாற்றணும்ன்ற அடிப்படையில அங்க வெயில் மழை பனி புயல்னு பார்க்காம நேரத்துக்கு சோறு திங்காம பாலைவனத்துல சோறு திங்கும் போது அந்த சோத்துல மண்ணள்ளி விழுந்து அந்த மண்ணள்ளி போட்டுப்புட்டு அந்த நேரம் அந்த சோத்தை தின்னுக்கிட்டு அந்த வாங்குற சம்பளத்தை இருபதாயிரம் சம்பளம் வாங்கினானா பதினஞ்சாயிரம் சம்பளம் வாங்கினானா அவனுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் வச்சுக்கிட்டு மிச்ச காசு அனுப்பி அந்த அந்த காசு அனுப்பி விட்டானா வெளிநாட்டுக்கு அவன் கட்டிட்டு போற காசு ஒன்றரை லட்சம் ரூபாய் ரெண்டு லட்சம் ரூபா, ரெண்டு லட்சத்துல இருந்து மூணு லட்சம் ரூபா. இது பெரிய பெரிய வேலைகளுக்கு போறப்ப அதுக்கு ஏத்தது மாதிரி அந்த தொகைகளும் கூடும். அது வேற நாடுகளுக்கு, அது ஐரோப்பா உள்ளிட்ட ஏனைய மேலை நாடுகளுக்கு சொல்லலாம். ஆனா இந்த அரபு கண்ட்ரிகளை புது பொதுவா பார்த்தா அரபு கண்ட்ரி இந்த சிங்கப்பூர், மலேசியா உள்ளிட்ட நாடுகள்ல நம்ம ஆளுக்கு வேலைக்கு போறவன் அதிகபட்சம் இந்த ஸ்டீல் பிக்சர் கம்பி கட்டுற வேலை, இந்த கொத்தனார் வேலை, சித்தாள் வேலை, இந்த வேலைக்கு தான் போறான். இந்த லேபர் வேலைக்கு போறவங்க கூட நம்ம அலுவலகத்துல ஸ்டாஃப் ஒர்க்கா போவாங்க. நம்ம ரொம்ப கம்மி. மலையாளிகளுக்கு இருக்கிற முக்கியத்துவம் நம்ம தமிழர்களுக்கு கிடையாது. அவங்க ஏன்னா அவங்க பெரிய லாபி பண்ணி வச்சு மலையாளிகள் அங்க அஞ்சு அதிகாரத்துல அவங்க உட்கார்ந்துறாங்க. நம்மால யாரா வேணா இருக்கலாம். அவங்க தமிழர்கள் பெருவா ரொம்ப உழைச்சு இந்த ஒர்க்கரா போய் அங்க வந்து இந்த மாதிரி கார்பெண்டரா போய் இந்த மாதிரி ஸ்டீல் பிக்சரா போய் கொத்தனாரா போய் இப்ப சமீப காலங்கள்ல இந்த குறைந்த இந்த பத்து பதினஞ்சு ஆண்டுகள்ல படிச்சு கல்வியில முன்னேறி அதன் அடிப்படையில உழைச்சு முன்னுக்கு வந்தவங்க நம்ம ஆளுங்க. இதை ஏன் சொல்றேன்னா, மென்மேலும் நீ இடத்தை தான் படிச்சாலுமே நம்ம ஆளு கல்லூரி முடிச்சாலுமே அங்க கம்ப்யூட்டர் வேலைக்கு தான் போற மாதிரி இருக்கு. எல்லாருமே இங்க அதிகாரியா போறது இல்ல. அதிகாரியா ஏசி ரூம்ல ஒரு நூறு பேர் உட்கார்ந்தானா அந்த நூறு பேருக்கு ஏசி ரூம்ல வேலை கொடுக்க பத்தாயிரம் பேர் வெயில்ல இருந்து கஷ்டப்பட வேண்டியிருக்கு. அந்த பத்தாயிரம் பேர்ல குறைஞ்சது ரெண்டாயிரம் மூவாயிரம் பேர் நம்ம ஆளுல தான் தமிழர்களா தான் இருப்பான். இது எல்லா கட்சிகளுமே இருக்கு. எந்த கட்சியுமே இப்படி ஒரு முன்னெடுப்பை செஞ்சதே இல்லை. தமிழக வாழ்வுரிமை கட்சி தான் முதல் முறையாக இதை முன்னெடுத்திருக்கிறது. இதுல இப்ப இப்ப நீங்க தம்பிமார்கள் புதுசா கட்சிக்கு வந்தவங்க இருக்கிறீங்க, புதுசா வந்திருக்கீங்க. நம்ம பெரிய நம்பிக்கையோட கூத்தாடிகள் இப்ப நடிகர்கள் கட்சி ஆரம்பிக்கிறாங்க, சாதி கட்சிகள் ஆரம்பிக்கிறாங்க, சாதி அமைப்புகள் தொடங்குது. இந்த ஒவ்வொரு நாளும் பாக்குறோம், ஒவ்வொரு ஊர்ல ஒவ்வொரு கொலை, உட்காந்து அங்க கொலை இங்க கொலை.
இது நாசா போச்சு, அது நாசா போச்சுன்னு தாய் தகப்பனையும் தெருவில் விட்டு புட்டு அவனை நம்ம சமூகங்களையும் தெருவில் வர்ற சூழலை தான் இன்னைக்கு இருக்க இந்த சூழல் உருவாக்கி இருக்குது. அதுக்கு பின்னாடி இளைஞர்கள் பெருந்திரளா அணிதிரண்டு போறான். இப்படி இருக்க சூழல்ல நடிகர்கள் பின்னாடி போற சூழல்ல, மதுக்கடைகளை நோக்கி இளைஞர்கள் போற சூழல்ல, சினிமா தியேட்டரை நோக்கி இளைஞர்கள் போற சூழல்ல இப்படி ஒரு ஆக்கப்பூர்வமான போராட்டத்திற்கு நாமும் பங்கெடுப்போம், நாமும் இந்த போராட்டத்துல இருப்போம் சொல்லி வந்து ஏதோ ஏனோ தானோ நீங்க சும்மா இல்ல ஒரு ஆர்ப்பாட்டத்துல கலந்து ஒரு டீயை குடிச்சோம், ஒரு வடையை தின்னோம், ஒரு கால் மணி நேரம் நின்றோம், அந்த வாழ்க தலைவர் வாழ்க, அவர் வாழ்க, இவர் வாழ்க, இளவு வாழ்க அப்படின்னு சொல்லி கோஷம் போட்டு விட்டு போகாம ஆக்கப்பூர்வமா அந்த போராட்டத்தை முன்னெடுத்து இதுல பங்கெடுத்து இருக்கிற உங்க எல்லாருக்குமே எங்களுடைய பெரிய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். அதனால நீங்க வந்து ஒரு உங்களுக்கு நான் புதுசா வந்திருக்கேன் உங்களுக்கு சொல்றேன், மிகப்பெரிய ஒரு அப்பழுக்கற்ற ஒரு நேர்மையான ஒரு தனி மனித ஒழுக்கத்திலும் சரி, அவருடைய அனைத்திலையுமே ஒரு இந்த தமிழ் சமூகத்தின் மீது ஒரு கனவு இருக்கு அவருக்கு. அண்ணன் வேல்முருகன் அவர்களுக்கு இந்த தமிழ் சமூகத்தின் மீது ஒரு கனவு இருக்குது. அதுல எல்லாருமே அடங்கி இருக்கோம். நீ அடங்கியிருக்கீங்க, உங்க எதிர்கால சந்ததி அடங்கியிருக்கு, உங்க அம்மா அப்பா தாத்தா பாட்டி, உங்களோட ஆடு மாடு நிலம் கரை தண்ணி வாசல் முதற்கொண்டு எல்லாமே அதுக்குள்ள அடங்கியிருக்கு. அப்படிப்பட்ட ஒரு தமிழ் சமூகத்தினுடைய ஒரு ஒரு நம்பிக்கையான ஒரு நேர்மையான ஒரு தலைவன் முன்னால் பயணிப்பதற்கு காலம் நமக்கான ஒரு நல்ல வாய்ப்பை அளித்திருக்கிறது. நீங்க அதனால உங்களுடைய உறவுகள், உங்களுடைய பள்ளி தோழர்கள், உங்களுடைய கல்லூரி தோழர்கள், நண்பர்கள் எல்லாத்தையும் சொல்லுங்க. நாம் ஒரு தமிழ் தேசிய இனமாக இங்க இருக்கிற, அது அனைத்து தேசிய இனமா இருக்கலாம், அது எந்த இனமா வேணா இருக்கலாம், இங்க வந்து இருக்கிற ஒடுக்கப்படுகிற, அது அது நூறு வீட்டுக்காரன் பத்து வீட்டுக்காரன் ஒடுக்குனானா அவன் எவனா இருந்தாலும் பரவாயில்ல, அவன் எந்த சாதியா இருந்தாலும் பரவாயில்ல, எந்த மதமா இருந்தாலும் பரவாயில்ல, எவன் ஒடுக்கப்படுகிறானோ அவன் பக்கம் நம்ம நிக்கணும். அப்படிப்பட்ட ஒரு கட்சி தமிழக வாழ்வுரிமை கட்சி. அதனால ஒரு நல்ல ஆக்கப்பூர்வமான அந்த போராட்டத்துக்கு வந்து பங்கெடுத்தீங்க. இந்த போராட்டத்தை இது ஏற்கனவே இது முடிவு செய்யப்பட்டது. இந்த போராட்டம் திடீர்னு முடிவு பண்ணியிருந்தா கூட இதுக்கான கோரிக்கைகள் அண்ணன் வந்து வளைகுடா நாட்டுக்கு குவைத்துக்கு போகும்போது குவைத்தில் இருக்கிற மரியாதைக்குரிய ஐயா அலிபாய் அவர்கள் அவர்களுடைய நிர்வாகிகளோடு அங்கிருக்க அங்கிருக்கிற நமது தமிழ் சமூகத்தினுடைய அவர் நலனுக்காகவும் தம தமிழ் மொழி கலாச்சாரம் பண்பாடு உள்ளிட்டவைகளை பேணி பாதுகாக்கிற வேலையை அவங்க குவைத்துல உள்ளிட்ட வளைகுடா நாடுல இருந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க அண்ணன்ட்ட அந்த நேரம் கொண்டாந்து மனுவை கொடுத்தாங்க. நான் அவசியம் பேசுறேன், இது குறித்து நடவடிக்கை எடுக்கிறேன்னு அண்ணன் சொல்லியிருந்தாங்க. அது குறித்தான அந்த அது குறித்தான பணிகள்ல அதை சரி செய்ய வேண்டியதுக்கான பணிகளை அண்ணன் தொடர்ந்து இதை முன்னெடுத்தாங்க. மனுவை கொடுத்து வாங்கி வச்சிருக்காங்க. முதல்ல இந்த சாத்வீக ரீதியா இந்த அறவழியில இந்த போராட்டத்தை பூட்டு போடுவோம்னு முன்னெடுங்க. அதுக்கப்புறம் அவன் பதில் சொல்லலையா, அவன் நம்ம நம்ம பாதைக்கு நமக்கு ஒரு சரியான பதிலை சொல்லலைன்னா அது ஏற்கனவே நமது சகோதரர்கள் சொன்ன மாதிரி அது தமிழக வாழ்வுரிமை கட்சியின் பாணியில அண்ணன் வேல்முருகன் அவர்கள் பாணியில அந்த அலுவலகங்கள் இழுத்து பூட்டப்படும் சொல்ல முடியாது, அடுத்து நொறுக்கப்படும். ஏன்னா இப்ப கேரளாவில இருந்து இப்ப கேரளாவில இருந்து கழிவுகள் வந்து கொட்டிக்கிட்டே இருக்கான். ஆஹ் அந்த அதை நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். இது செய்தியா பார்த்துட்டு கடந்து போறோம். இது கர்நாடகாவுல ஒரு கேரளா வண்டி போய் அவன் அந்த குப்பையை கொட்டிட்டு போயிடுவானா?
ஆந்திராவில போய் மலையாளி கொண்டே கூட்டிட்டு போயிடுவானா? அப்ப இது ஒரு நாதியத்த கூட்டம். இந்த நல்லா எழுதி வச்சுக்கோங்க, கேரளாவில இருந்து வந்த லாரி மீது குப்பையை கொட்டுற, அங்க இருக்கிற மருத்துவ கழிவுகளை, அங்க இருக்கிற மாட்டு இறைச்சி கழிவுகளை, கோழி இறைச்சி கழிவுகளை, தேவையில்லாத குப்பைகளை தமிழர் நிலத்துல கொண்டாந்து மக்களை அவன் அவன் எவ்வளவு திமிரு இருந்தா கேரளா திருவனந்தபுரத்துல இருந்து நாகர்கோவிலுக்கு வரலாம், கன்னியாகுமரிக்கு வரலாம், திருநெல்வேலி மாவட்டத்துக்கே வந்து குப்பையை கொட்டிட்டு போயிருக்கான். அதனால நம்ம என்ன செய்யணும்னா, உங்கள்ட்ட சொல்லிடுறேன், இது என்னன்னா இப்படி அந்த கேரளா அரசாங்கத்துக்கு சரி, அந்த குப்பையை கொட்டுற மாபியாக்களுக்கும் சரி, ஒரு சரியான ஒரு பதிலடியை இந்த எழுதி வச்சுங்க. அந்த கேரள வாகனங்கள் மீது ஒரு கல் எரியும்னா அது எரியப்படும்னா அது வாழ்வுரிமை கட்சியால் தான் எரியப்படும், அது அண்ணன் வேல்முருகன் தம்பியால் தம்பிகளால் தான் எரியப்படும். அதனால தொடர்ச்சியா பயணிங்க, நம்பிக்கையோட பயணிங்க. கூடிய விரைவில் அண்ணன் அடுத்த நிகழ்ச்சிக்கு திருச்சி வரும்போது உங்களை எல்லாம் சந்தித்து அவர் வாழ்த்துக்களை தெரிவிப்பார். இப்ப கூட அழைச்சி பெரிய அளவுல எல்லாருக்குமே பெரிய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்திருக்கிறார். நன்றி, வணக்கம்.